அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome back to Nimmy's World. இன்றைக்கி பீக்கங்காய் பொரியல் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். சாஸ்பேன் ஒன்று எடுத்துக்கிட்டு அந்த சாஸ்பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு நார்மல் ஆயில் வந்து சேர்த்துருக்கேன். இந்த ஆயில் வந்து நம்மளுக்கு சூடேறி வரணும். சூடேறினதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் அளவு கடுகு உளுந்து இதை சேர்த்துருக்கேன். இந்த கடுகு உளுந்து நம்மளுக்கு பொரிஞ்சு வந்துருச்சு. கடுகு உளுந்து பொரியவும் நம்ம வச்சுருக்க பெரிய வெங்காயம் ஒன்று வந்து ஸ்லைஸாக கட் பண்ணது, அதையும் கொஞ்சோண்டு கருவேப்பிலையும் ஒரு வரமிளகாய் நான் இப்போ இதோடு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அதையும் வந்து நான் நல்லா கலந்துட்டுக்கிறேன். இந்த வெங்காயமானது லைட்டாக நம்மளுக்கு வதங்கி வந்தாலே போதும். இப்போ நம்மளுக்கு வெங்காயமானது வதங்கி வந்துருச்சு. அதுக்கப்புறம் பீக்கங்காவானது ஒரு பெரிய பீக்கங்காய் இப்போ நான் இதோட நான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இந்த பீக்கங்காயில் மஞ்சத்தூள் 1/4 ஸ்பூன் அளவும் அதே மாதிரி தேவையான அளவு உப்பு வந்து கொஞ்சம் நான் இதோட நான் சேர்த்துக்கிறேன். உப்பை சேர்த்ததுக்கப்புறம் இதை வந்து எல்லாத்தையுமே வந்து நான் நல்லா கலந்து விட்டுக்கிறேன். இது எல்லாமே நம்மளுக்கு நல்லா கலந்து இதிலே வந்து நம்மளுக்கு வெந்து வரும். தண்ணி சேர்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா இந்த பீக்கங்காயில் இருந்தே நம்மளுக்கு வந்து தண்ணி வெளியேறும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு லைட்டாக வந்து தண்ணி வந்து நம்மளுக்கு தெளிஞ்சு லைட்டாக வர ஆரம்பிச்சிருச்சு. இப்படி தான் இருக்கும். இதிலே நம்மளுக்கு பீக்கங்காய் வந்து வெந்து வந்துடும். இப்போ நம்ம பீக்கங்காய் வந்து நல்லா வந்து இடையில வந்து ஒரு தடவை ரெண்டு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தண்ணியானது நம்மளுக்கு லைட்டாக வந்து சுண்டியும் அதே மாதிரி கிடைக்கும். தண்ணியில் லைட்டாக நம்மளுக்கு சுண்டி வந்துருச்சு. இப்போ வந்து நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இடையில வந்து லைட்டாக வந்து நம்ம ஒரு ஸ்பேஸ் எடுத்துக்கலாம். ஸ்பேஸ் எடுத்துகிட்டு ஒரே ஒரு முட்டை இருக்குது பார்த்திங்களா, அந்த முட்டையானது இப்போ நான் வந்து இதோட நான் சேர்த்துக்கிறேன். இந்த முட்டை நம்ம சேர்க்கும் போது இதோட டேஸ்ட் இன்னும் நம்மளுக்கு செம்ம சூப்பராக இருக்கும். ஒரு முட்டை நம்ம சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு வந்து இந்த முட்டை வந்து லைட்டாக வந்து நம்மளுக்கு வேகிற மாதிரி வரணும். லைட்டாக நம்மளுக்கு வேகிற மாதிரி ஒரு பதத்தில் வரும்போது லைட்டாக வந்து நம்ம ஸ்பூன் வச்சு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம பார்த்திங்கன்னா முட்டையானது எல்லா பக்கத்தும் நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு 2லேருந்து 3 நிமிஷம் வேக விட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து செம்ம சூப்பராகவும் எம்மியாகவும் டேஸ்டியாகவும் நம்மளுக்கு பீக்கங்காய் பொரியல் வந்து ரெடியாகும். இந்த பீக்கங்காய் பொரியல் ரெசிபி செம்ம சூப்பராக இருக்கும். பீக்கங்காய் பொரியல் பிடிக்காதவங்க கூட இந்த ரெசிபியை ட்ரை பண்ணிங்கன்னா செம்ம சூப்பராக அவங்க விரும்பி சாப்பிடுவாங்க.
நீங்களும் இந்த பீக்கங்காய் பொரியல் ரெசிபி உங்களை ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி இருக்குங்கிறத சொல்லுங்கள். Thank you.